வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. என்னுடைய தனித்துவத்தை தரக்கூடிய குணங்களை மற்றவங்களுக்காக நான் மாற்றிக்கிட்டு என் சுயத்தை ஏன் இழக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
Be as you are, நீ இருப்பது போல் இரு என்று ஒரு மகான் கூறிய ஒரு கருத்தை சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. அதன் உண்மையான அர்த்தத்தை உணராமல் நாம் தவறான முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. தனித்துவத்தையும், அதாவது தனித்துவமான குணங்களையும், நமது ஆளுமை திறனையும், அதாவது நாம் பிறரிடம் எப்படி அணுகுகிறோம், பழகுகிறோம், இனிமை காக்கிறோம் என்பதற்கான வேறுபாடுகளை புரிந்து கொண்டால் போதும். இறைநிலையின் படைப்பில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி திறமை இருப்பதாக அறிஞர்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்கிற அளவிலே நிஜ வாழ்க்கையில் பார்க்கிறோம். அந்த தனித்திறமை என்பது வேறு, நமது குணங்கள், அதாவது பிறரிடம் நாம் அணுகும் முறை என்பது வேறு. நண்பர் சுப்புவின் தனித்திறமை ரொம்ப ரொம்ப சூப்பராக சப்பாத்தி தயார் செய்வது. நண்பர் குப்புவோ அவர் எங்கே இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கலகலப்பாக மாற்றிவிடுவது அவருடைய தனித்திறமை. அதே சுப்பு எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுகிற குணம் கொண்டவர். டாக்டர் சுப்புவிடம் உங்க சுகர் லெவல் 420 இருக்கிறதே என்றவுடன் சுப்பு டாக்டரை பார்த்து, அது என் பிளட் தான் என உங்களுக்கு தெரியுமா என சந்தேகத்தோடு டாக்டரை அணுகுகிறார். அவருக்கு சரியான ஆலோசனைகள் கிடைக்குமா? சுப்புவின் சந்தேக குணத்தை அவர் மாற்றவில்லை என்றால் சமுதாயத்தில் இனிமையாக வாழ்ந்துவிட முடியுமா? நல்ல நண்பர்கள் கிடைப்பார்களா? ஏன் வாழ்க்கை துணை கூட சந்தோஷமாக வாழ முடியுமா? எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக வாழ்க்கை துணை மனைவி சட்னி அரைச்சிருக்காங்களே, வில்லங்க எதுவும் இருக்குமோ என்ற சந்தேகம் அவருக்கு இருக்குமானால் எங்கே அமைதி அவருக்கு கிடைக்கும்? நண்பர் குப்பு ரொம்ப இரக்க குணம் உடையவர். யார் உதவி கேட்டாலும் பணம் கொடுப்பார். நல்ல குணம். ஒரு நிமிடம் யோசித்து பார்ப்போம். கேட்பவர்களுக்கெல்லாம் கொடுக்கிற இரக்க குணத்தினால் வீட்டம்மாவுக்கும் குழந்தைகளும் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் குப்பு தன்னுடைய தனித்துவமான இரக்க குணத்தை கொஞ்சம் மாற்ற வேண்டாமா? நான் என்னுடைய தனித்துவமான இரக்க குணத்தை யாருக்காகவும் மாற்றி என் சுயத்தை இழக்க மாட்டேன் என்றால் வாழ்க்கையில் சிக்கல்தான். அதற்காக உங்கள் தனித்துவமான குணங்களை இழந்துதான் வாழ வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. உங்கள் தனித்துவமான குணங்கள் மூலமாக தமக்கோ பிறருக்கோ துன்பம் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்து கொண்டாலே போதும். துன்பம் தரும் குணங்களை அவசியம் மாற்ற வேண்டும். குறைந்த பட்சம் துன்பம் கொடுக்காமல் மாற்ற வேண்டும். அடுத்த நிலை, அந்த தனித்துவமான குணத்தை துன்பம் போக்கும் முறையில் மாற்றிவிட்டால் நமக்குள் இருக்கும் தெய்வீக சக்தி பிரகாசிக்க ஆரம்பித்து விடும். அதுவே ஆனந்தமான வாழ்க்கையாக அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.